Hey guys, welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம கண்களுக்கு தெரியாத பட் நுண்ணோக்கியில், அதாவது மைக்ரோஸ்கோப்பில் மட்டுமே தெரியக்கூடிய ஒரு ஹிடன் வேர்ல்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம டெய்லி லைஃப்பில் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும், ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். பட் மைக்ரோஸ்கோப்பில் அதே ஆப்ஜெக்ட்ஸை நம்ம பார்த்தோன்னா அது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிவர்ஸ் போல் இருக்கும். ஸோ அந்த யூனிவர்ஸ்குள்ளுக்கு தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் போக போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதலாவது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மணல் துகள்கள். நம்ம பீச்சில் மணல் எல்லாம் ரொம்ப நார்மலான ஒரு பவுடர் போல தான் தெரியும். பட் மைக்ரோஸ்கோப்பில் அதே மணலை நாம் ஜூம் பண்ணி பார்த்தோன்னா ஒவ்வொரு மணல் துளியிலையும் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான கிறிஸ்டல்ஸ் மாதிரி இருக்கும். சில ஷார்ப்பான எஜஸாக, சிலது ஸ்மூத்தான பேர்ல்ஸ் மாதிரியெல்லாம் பார்க்குறதுக்கு இருக்கும். அண்ட் நம்ம காலடியில் டெய்லி மில்லியன்ஸ் ஆஃப் டைமண்ட்ஸ் மாதிரியான நிறைய பியூட்டிஸ் இருக்குது. பட் இது நம்மளோட நார்மலான கண்ணுக்கு எப்பயுமே தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதனோட கூந்தல், எஸ், ஹியூமன் ஹேர் பற்றி பார்க்கலாம். ஸோ ஹேர் நம்ம கண்ணுக்கு நார்மலான தின் லைன் மாதிரி தான் தெரியும். ஆனால் மைக்ரோஸ்கோப்பில் நம்ம அதை ஜூம் பண்ணி பார்த்தோன்னா அது ஒரு பெம்போ ஸ்டிக் மாதிரி இருக்கும். ஹெல்த்தியான ஹேர்னா சர்ஃபஸ் ஸ்மூத்தாக இருக்கும். பட் அதே ஹேர் டேமேஜ் ஆகி இருந்துச்சுன்னா அந்த சர்ஃபஸில் சின்ன சின்ன கிராக் அண்ட் ஸ்பிளிட்ஸ் எல்லாம் தெரியும். ஸோ அதனால தான் ஷெம்போ அண்ட் கண்டிஷனர் எட்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்மூத் சர்ஃபஸ் ஃபார் ஹெல்த்தி ஹேர்னு சொல்லி. அது ஜஸ்ட் மார்க்கெட்டிங்காக மட்டும் இல்லை, அது ஒரு ரியல் சயின்ஸும் கூட. அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா பூச்சிகளோட ரெக்கைகள். நம்ம கண்ணுக்கு பட்டர்ஃப்ளை இல்லைன்னா ட்ராகன் ஃப்ளை எல்லாம் அதோட ரெக்கைகள் எல்லாம் ரொம்பவே நார்மலாகவும் கலர்ஃபுல்லாகவும் ஷைனியாகவும் தெரியும். ஆனால் அதே விஷயத்த நம்ம மைக்ரோஸ்கோப்பில் ஜூம் பண்ணினோம்னா அந்த ரெக்கைகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன ஸ்கேல்ஸ் எல்லாம் இருக்கும். அது பார்க்குறதுக்கு மீனோட செதில்கள் போலவே இருக்கும். அண்ட் அந்த ஸ்கேல்ஸில் தான் லைட் ஹிட் ஆகுறப்ப அது ரிஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ளெக்ஷன் பண்ணும். ஸோ அதுதான் நம்ம கண்ணுக்கு ரெயின்போ மாதிரியான பல கலர்ஸில் தெரியுது. அதாவது அதோட அழகு கலர் பெயிண்ட் பண்ணப்பட்டது இல்லை, அது சயின்ஸோட ஒப்டிக்கல் எஃபெக்ட்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ட்ராப், ஒரு தண்ணீர் துளி. நம்ம கண்ணுக்கு ஒரு துளி தண்ணீர் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் கிளியராக ரொம்பவே சுத்தமாக தான் தெரியும். ஆனால் அதே தண்ணீர் துளியை நாம் மைக்ரோஸ்கோப்பில் ஜூம் பண்ணினோன்னா அந்த சின்ன ட்ராப்குள்ளே லிட்டர்லி ஒரு ஹிடன் வேர்ல்டே இருக்குது. அந்த துளியில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும், பாக்டீரியா இருக்கும். அண்ட் சிலது நல்ல பாக்டீரியாவும் இருக்கும், சிலது தீய பாக்டீரியாவும் இருக்கும். அண்ட் தீய பாக்டீரியாக்கள் நமக்கு நோய்களை உருவாக்கும். அண்ட் சில அல்காக்கள் எல்லாம் அங்கே ஒளிச்சேர்க்கை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அண்ட் புரோட்டோசோ மாதிரியான அமீபியா மாதிரியான சிங்கிள் செல் உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணும். சில வேளை அங்கே இருக்கிற மற்ற நுண்ணுயிர்களை அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதை பார்க்குறப்ப ஒரு மினி சிட்டி மாதிரி தான் இருக்கும். அங்கே இருக்கிற உயிரினங்கள் மூவ் பண்ணும், ஒன்றோடு ஒன்று இன்ட்ராக்ட் பண்ணும், ஃபுட் செயின் கூட நடக்கும். அதாவது நம்ம குடிக்கிற ஒரு சின்ன ட்ராப் வாட்டருக்குள்ள ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சின்ன சின்ன உயிரினங்கள் இருக்கு. ஸோ அதனால தான் அன்ஃபில்டர்டான வாட்டர் டேஞ்சரஸ்னு சொல்லப்படுது. அது நமக்கு நோய்கள் எல்லாம் உருவாக்குன்னு சொல்லப்படுது. அதனாலே சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா பாயில் வாட்டர் இல்லைன்னா ஃபில்டர் வாட்டர் தான் குடிக்கிறதுக்கே ரொம்ப நல்லதுன்னு சொல்லி. அண்ட் பார்க்குறதுக்கு என்னதான் தண்ணி சுத்தமாக இருந்தாலுமே அதில் இன்விசிபிளான சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் நிறைஞ்சிருக்குது. அண்ட் இதே போல் சால்ட் அண்ட் சுகர் கிறிஸ்டல்ஸை மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா டைமண்ட் மாதிரி இருக்கும். ஈவன் ஒரு பேப்பர் ஷீட்டையும் ஜூம் பண்ணினா அதில் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சின்ன சின்ன ஃபைபர் நெட்ஒர்க்ஸ் மாதிரி பார்க்குறதுக்கு இருக்கும். அண்ட் கட்டன் ட்ரெஸ்ஸை நம்ம மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தோன்னா அது ஸ்பைடர் வெப் மாதிரி இருக்கும். ஸோ இப்படி தான் மைக்ரோஸ்கோப்பில் நாம் டெய்லி பார்க்குற ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே வித்தியாசமாகவும் ரொம்பவே யூனிக்காகவும் இருக்கும். ஸோ கைஸ், சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த மைக்ரோஸ்கோப்பில் இருக்கிற வேர்ல்ட் நமக்கு ஒரு இன்விசிபிளான யூனிவர்ஸை ஓப்பன் பண்ணுது. நம்ம கண்ணுக்கு ஆர்டினரியாக தெரிகிற எல்லா பொருட்களுமே மைக்ரோஸ்கோப்பில் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக மாறுது. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பார்க்குற சாண்ட், வாட்டர், ஹேர், ஈவன் ஒரு இன்செக்டை கூட மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறப்ப அது ஒரு புதிய உலகம் மாதிரி தான் தெரியும். ஸோ உங்களுக்கு எந்த மைக்ரோஸ்கோபிக் ஒண்டர் ரொம்பவே அமேசிங்காக ஃபீல் ஆகுச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.